யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை அப்பொழுது யோபு கத்திற்கு பிரதியுத்தரமாக தேவரீ சகலத்தையும் செய்ய வல்லவர் நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார் ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அளப்பினேன் என்கிறேன் நீர் எனக்கு செவிக்கொடும் அப்பொழுது நான் பேசுவேன் நான் உண்மை கேள்வி கேட்பேன் நீர் எனக்கு உத்தரவு சொல்லும் என் காதினால் உண்மை குறித்து கேள்விப்பட்டேன் இப்பொழுதோ என் கண்கள் உம்மை காண்கிறது ஆகையால் நான் என்னை அறுவறுத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனசாவப்படுகிறேன் என்றார் கத்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசின பின் கத்தர் தேய்மானியனான எலிப்பாசை நோக்கி உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழ்கிறது என் தாசனாகிய யோபு பேசுனது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை அதனால் நீங்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபின் இடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன வழிகளை இடுங்கள் என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான் நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன் இந்த ஆசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார் அப்பொழுது தேமானியனான எலிபாசும் சூகியனான பில்தாதும் நாகமாத்தியனான சோப்பாரும் போய் கத்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள் அப்பொழுது கத்தர் யோபின் முகத்தை பார்த்தார் யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கத்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கத்தர் அவனுக்கு தந்தருளினார் அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவண்டத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோட போஜனம் பண்ணி கத்தர் அவன் மேல் வரப்பணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கல் ஆய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் அவனுக்கு கொடுத்தார்கள் கத்தர் யோபின் முன் பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார் ஆசிர்வதித்தார் பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் குட்டங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின ஏழு குமாரரும் மூன்று குமார்த்தியரும் அவனுக்கு பிறந்தார்கள் மூத்த மகளுக்கு எமீமால் என்றும் இரண்டாம் மகளுக்கு கிட்சியால் என்றும் மூன்றாம் மகளுக்கு கேரேனாபுக் என்றும் பேரிட்டான் தேசத்தில் எங்கும் யோவின் குமார்த்திகளைப் போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான் இதற்கு பின்பு யோபு நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான் யோபு நெடுநாளிருந்து பூரண வயதுள்ளவனாய் மறித்தான் ஜோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் முடிந்தது